குருவே சரணம் சரணம்.
ஸ்ரீ, இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது காலைல அதிகாலை தியானம் கலந்துக்க முடியல, அட்டன் பண்ண, ஐ மீன் அதிகாலை தியானம் என்னால் பண்ண முடியல. சூரிய உதயத்துக்கு அப்புறம் எந்திரிக்கிறேன், லேட்டாக தான் எந்திரிக்கிறேன். ஸோ விரைவில் சீக்கிரம் காலைல அதிகாலை எந்திரிக்க ஏதாவது ஒரு மெடிடேஷன்ஸ் மாதிரியோ இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நைட் நான் படுக்க ஒரு 12, 11:30 ஆயிடுது. காலைல என்னால் அதை எந்திரிக்கவே முடியல. அதுக்கு ஏதாவது இது பண்ணுங்கள். இப்போது இது வந்து நம்ம நைட்டு நான் பண்ணுற தியானம் வந்து ஒரு எவ்வளோ நேரம், ஆஃப் 10 நிமிஷம் கண்ணா போதுமா? நடுவில் நம்ம தூக்கம் வரல, ஏதாவது ரெஸ்ட் ரூம் போனால் நம்ம எந்திரிக்கலாமா? ஸோ அது மட்டும் எனக்கு சொல்லிடுங்க. நன்றி.
நம்பர் 1, இரவுல வந்து 12 1 மணிக்கு படுத்தா காலையில் எப்படி எந்திரிக்க முடியும்? ஸோ தியானம் செய்கிற பழக்கம் இருந்தவங்களாக இருந்து பிரபஞ்ச சக்தி வாங்குறவங்களா இருந்தால் நைட்டு தூக்கமே கூட தேவையில்லை. அது 1 ஹவர் தூங்கினா போதும். அந்த மாதிரி இல்லாமல் அது லிவர் போயிடும். நைட்டு 1 மணிக்கெலாம் இப்போ தூங்குற பழக்கம் இருந்ததுன்னா லிவர் போயிடும். ஓவர் ஹீட் ஆயிரும் உடம்பு, லிவர் போயிடும். அமினோ ஆசிட்டில் சேஞ்ச் வந்துடும். பிரெயினில் வந்து pituitary gland, pineal gland affect ஆக ஆரம்பிச்சிடும். பிந்து நீத்து போயிடும், தலைமுடி கொட்ட ஆரம்பிக்கும், நிறைய சிக்கல் வரும் லேட்டாக தூங்குறதுனால. இன்றைக்கி நம்ம இந்தியாவில் வந்து பிளான் பண்ணி இலுமினாட்டிஸ் பண்ணது அதுதான். IT field, கால் சென்டர்னு போட்டு எல்லாத்தோட இதையும் கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் சிஸ்டத்தை ஸ்பாயில் பண்ணுறது, இன்னர் சிஸ்டத்தை. அதனால் வந்து நைட்டு 1 மணிக்கு தூங்குற ஆட்களாக இருந்தாக்க அதிகாலையில் எப்படி நேரம் எந்திரிக்க முடியாது. அது தியானம் பண்ணுறவங்களா இருந்து இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறவங்களா இருந்தால் இருப்பாங்க. அது வந்து டிவி பார்க்குறது, இந்த மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நைட்டில் பண்ணிகிட்டு இருந்தால் சிக்கல் தான். அதனால் தியானத்தின் மூலியமாலாம் life ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாமல் தியானத்தின் மூலியமாக எல்லாம் சாதிக்க முடியாது. நான் வந்து என் சௌரியத்துக்கு வாழ்வேன், சாராயம் குடிப்பேன், சுற்றுவேன், பிடிப்பேன். ஆனால் தியானத்தினால எல்லாத்தையும் மாற்றணும்னா முடியாது. அந்த மாதிரி life ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும். life ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறதுக்கு தியானம் யூஸ் ஆகும். அதனால் வந்து நைட்டு படுக்க போகும்போது ஹாரா தியானம் பண்ணிவிட்டு படுக்கணும். ஹாரா தியானம் பண்ணிவிட்டு படுத்தால் காலையில் நேரமாக எழுந்திரிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இப்போ 1 மணி தூங்குற பழக்கம் இருந்தால் ஒரு 11:30க்கு தூங்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டைமை குறைக்கணும். அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது, தூங்குறதுக்கு கொஞ்சம் அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாலேயே நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபோன், டிவி, லேப்டாப் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து தவிர்த்தரணும். அந்த ரேஸ் வந்து அல்ட்ராவயலட் ரேஸ் வந்து நம்ம கண்ணில் படாமல் பார்த்துக்கணும். அது பண்ணுன்னா மூளையில் சுரக்கக்கூடிய அமிலங்கள் சுரக்காது, சுரக்காதனால தூக்கம் வராது. அப்புறம் லேட் நைட் சாப்பிடக்கூடாது. சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்றதே வந்து நம்ம உடம்புக்கு கெடுத்துரும். 9 மணிக்கு முன்னால் சாப்பிட்ற பழக்கம் இருக்கணும். நைட்டு 12 மணிக்கெலாம் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு, உலகத்தில் எல்லா நோயும் வந்துடும்.
தியானம் பண்ணுறதே வேஸ்ட்டு. அதனால் வந்து life ஸ்டைலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் தியானத்துக்கு. ஏம நியமங்கள்னு இருக்குது. ஏம நியமங்கள் கரெக்டாக வந்தால் தான் தியானங்கள்லாம் கரெக்டாக வரும். ஏம நியமங்கள் வாழ்க்கையில் பழக்க வழக்கங்களே சரியா இல்லைன்னா தியானங்கள்லாம் வராது. தியானத்தின் மூலியமாக மாத்திரலாம் சிரமம். அதனால் வந்து காலையில் நேரமாக எழுந்திரிக்கணும்னா நைட்டு படுக்க போகும்போது ஹாரா தியானம் பண்ணிவிட்டு படுக்கணும். ஹாரா தியானம் பண்ணிவிட்டு படுத்தால் காலையில் நேரமாக எழுந்திரிக்கலாம். அதுங்க நைட்டு பண்ணுறதுங்கிறது 9, 9:30 இப்படி 8 இப்படி பண்ணுறது. அதை வந்து 1 மணி வரைக்கும் முழிச்சிருக்கிறது ஆபத்து. அதை மாற்ற முயற்சி பண்ணணும். ஒரேடியாக மாற்ற முடியாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், ஒரு மாதத்துக்கு ஒரு மணி நேரம் முன்னால் படுக்க பழக்கம். அடுத்த மாதம் இன்னும் கொஞ்சம் அரை மணி நேரம் அப்படி ஏதாவது பழக்கப்படுத்தணும். அல்லது வேலையே அந்த மாதிரி இருக்கிற இரவில் செய்கிற வேலைன்னா அது நம்மளோட விதின்னு அர்த்தம், கர்மா. நம்மளோட உள்ளுறுப்புகள் ஆர்கான்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போக ஆரம்பிச்சிடும். சப்போஸ் நான் தியானம் பண்ணிகிட்டு இருக்கல, அவர் சொன்ன மாதிரி ஒன்றுக்கு வருது, பாத்ரூம் போகலாம் முடியலன்னா தியானம் போகிறதுக்கு முன்னாலே ஒன்றுக்கெலாம் விட்டுட்டு குளிச்சு கிழிச்சிட்டு ரெடியாகி மனசு ஒரு அமைதியான நிலையில் வச்சுக்கிட்டு உட்காந்து தியானம் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம தியானம் பண்ணுறதே 10 நிமிஷம் 15 நிமிஷம், அதில் இடையில ஒன்றுக்கு போகிறது எழுந்திரிக்கிறதுனா சக்கரை நோய் இருக்கிறவங்க கூட அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் ஒன்றுக்கு வரும். அதனால் குளிச்சுட்டு நீட்டாக நைட்டு ஒரு 7-8 மணிக்கெலாம் குளிச்சுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாக்கிங் கீக்கிங் போயிட்டு மனசு இதமாக வச்சுக்கிட்டு வானத்தில் போய் மொட்டை மாடியில் இருந்தால் மொட்டை மாடியில் போய் வானத்தில் இருக்க விண்மீன்கள் பார்க்கலாம், நிலா பார்க்கலாம், இயற்கையான காற்று வாங்கலாம், இல்லை ஒரு நல்ல மெலோடி சாங்ஸ் ஏதாவது கேட்கலாம், குழந்தைங்களோட விளையாடலாம். இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அப்புறமா தியானம் பண்ணால் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். தனியாக தியானம் பண்ண முடியல, படுத்துட்டு கூட தியானம், மகாரா தியானம் அப்படி தான் சொல்லி கொடுத்துருப்போம். படுத்துட்டு தூங்குறதுக்கு முன்னால் பண்ணலாம். பட் தூங்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு அரை மணி நேரமாவது முக்கால் மணி நேரமாவது ஃபோனு, லேப்டாப், டிவி எல்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கணும். அப்போ மட்டும் தான் தியானம் வந்து சக்ஸஸ் ஆகும். இல்லை நான் 1 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் நான் லேப்டாப்பு, ஃபோனு, டிவியெல்லாம் யூஸ் பண்ணுவேன், அப்புறம் படுத்து இது பண்ணால் தியானம் சக்ஸஸ் ஆகாது. ஸோ நைட் லேட் ஆகிட்டா காலையில் நேரமாக எழுந்திரிக்க முடியாது. ஸோ தியானம் பண்ணுறதுக்கு முன்னாலே ஒன்றுக்கெலாம் விட்டுட்டு போய் படுத்திங்கன்னா ஒன்றுக்கு வர போகிறதில்ல. இது சிம்பிளான ஒரு கொஷின். தியானம் பண்ணும்போது ஒன்றுக்கு வருதுன்னா அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், போகும்போதே விட்டுட்டு படுக்கணும். இல்லை அதே மீறி முட்டிட்டு வருது, எனக்கு சுகர் இருக்குது, பொழுதுனைக்கும் ஒன்றுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எழுந்திரிச்சு போய் ஒன்றுக்கு விட்டு வரலாம். பட் நம்ம அந்த பழக்கம், தியானம் எதுக்காக வரும், மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் கற்றுக்க தான் தியானத்துக்கு வரும். அப்போ வந்து நம்மளோட பழக்க வழக்கங்கள் ஒரு சில விஷயங்களை மாற்றி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி நம்ம தியானத்தை சக்ஸஸ் பண்ணணும். ஆல்ரெடி நான் இருக்கிறது அப்படியே தான் இருப்பேன், ஆனால் எனக்கு சக்ஸஸ் ஆகணும்னா இப்போ வண்டியில் பெட்ரோலே இருக்காது, ஆனால் நான் வந்து இங்கேருந்து டெல்லி போகணுன்னா எப்படி போக முடியும்? வண்டியில் பெட்ரோல் இருந்தால் தான் டெல்லிக்கு போக முடியும். நான் வண்டியில் பெட்ரோல்லாம் அடிக்க மாட்டேன், ஆனால் டெல்லிக்கு போகணும், ஏறி வந்து ஸ்டேரிங் கீரை கீரை மாற்றினேன் எப்படி போகணும்? வண்டியில் கொஞ்சம் பெட்ரோல் அடிச்சுக்கணும், அப்புறமா நம்ம வந்து மூவ் பண்ணணும். டெல்லிக்கான பிளான் பண்ணணும். டெல்லிக்கு போகிறதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது, அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, அதுக்கு எவ்வளோ பெட்ரோல் பிடிக்கும், எங்கெங்கே தங்கணும், எங்கே சாப்பிடணும், இதெல்லாம் ப்ரீ பிளான் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். தியானத்தில் ஜெயிக்கிறது அதே மாதிரி தான். அப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தியானத்துக்கான அந்த சர்க்கம்ஸ்டன்ஸும் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.